இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் ஆறாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித நிக்கோலஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த நிக்கோலஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித நிக்கோலஸ் ரோம பேரரசின் அனடோலியன் தீபகற்பகத்தில் உள்ள பட்டாரா என்னும் துறைமுக நகரில் கிபி இருநூத்தி எழுபதாம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி கிரேக்க குடும்பத்தில் பிறந்தவராவார். இவர் லிசியாவில் உள்ள மிரா நகரில் வசித்ததாக கூறப்படுகிறது. கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரோம பேரரசன் முதலாம் கான்ஸ்டான்டைன் என்பவரின் கேள்விகளுக்கு பதிலளித்த பல்வேறு ஆயர்களில் இவரும் ஒருவராவார். பைத்தீனியன் நகரான நீசியாவில் நடந்த முதல் ஆயர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட நூற்றி ஐம்பத்தி ஒரு ஆயர்களில் இவரும் ஒருவராவார். அங்கு புனித நிக்கோலஸ் ஆரியனிசத்தை தீவிரமாக எதிர்த்தார். கிறிஸ்தவ மரபுகளுக்கு பாதுகாவலராக இருந்தார். கிறிஸ்தவ நம்பிக்கை சின்னமான நைசியா விசுவாச பிரமாணத்தில் கையெழுத்திட்ட ஆயர்களில் இவரும் ஒருவராவார். மதங்களுக்கு எதிரான கொள்கையில் பற்றுடைய ஆயரான ஆரியஸ் என்பவரை எதிர்த்து வாதிட்டார். தனது வாழ்நாளில் ரகசியமாக ஏழை எளியவர்களுக்கு பரிசுகளை வழங்கும் பழக்கத்தை கொண்டிருந்த இவர் பிற்காலத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற பெயருடன் நினைவு கூறப்படுகிறார். மரபுகளின் பாதுகாவலர் என்றும் வியக்க வைக்கும் பணியாளர் என்றும் பரிசுத்த தலைமை போதகர் என்றும் போற்றப்படும் இவர் கிபி முன்னூத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி தனது எழுபத்தி மூன்றாவது வயதில் இறந்தார். புனித நிக்கோலஸ் பல நாடுகளினதும் நகரங்களதும் பாதுகாவலராகவும் வழிபடப்படுகிறார். இவ்வாறு ஏழை எளியவர்களுக்கு ரகசியமாக உதவிகளை செய்து திருச்சபையின் மரபுகளை பாதுகாத்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நம்மால் இயன்ற உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு செய்து வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.